காலை வணக்கம். கண்ணீரை காண்கின்ற தேவன் கரம் நீட்டி துடைத்திடுவார். கலங்காதே கலங்காதே, கண்மணி போல் உன்னை காத்திடுவார். கலங்காதே கலங்காதே, கண்மணி போல் உன்னை காத்திடுவார். ஆமாங்க, வேதத்துல இருந்து 2 சம்பவங்களை பார்க்கலாமா? ஒரு நாள் வனாந்திரத்துல தன் மேல அன்பு செலுத்த யாருமே இல்லை, தன்னை குறித்த அக்கறை கொள்ள யாருமே இல்லை, தன் வேதனையை புரிந்து கொள்ள யாருமே இல்லைன்னு சோர்ந்து போயிருந்தாங்க ஆகார். கேட்பாரற்ற நிலையில இருந்த ஆகார யாரு பார்க்கலனாலும் ஆண்டவர் பார்த்தாருங்க. கர்த்தர் அவர்களை ஆறுதல் படுத்தினார். அதனாலதான் ஆகார் ஆண்டவருக்கு நீர் என்னை காண்கிற தேவன்னு பேரு வச்சாங்க. இன்னொரு நாள் வனாந்திரத்துல துருத்தியில தண்ணீர் தீர்ந்து போய் பிள்ளைக்கு கொடுக்க தண்ணீர் இல்லாம பிள்ளை மரித்து விடுவானோன்னு கலங்கி போய் அழுவுறாங்க ஆகார். உதவியற்ற நிலையில கண்ணீரோட இருந்த ஆகார பயப்படாதன்னு சொல்லி ஒரு தண்ணீர் துறவை காண்பித்து உதவி செய்தார் ஆண்டவர். காலை வேளையில நீங்க கூட என்னோட மன வேதனையை யாரு புரிந்து கொள்வாங்க, என்னுடைய கஷ்டத்துல எனக்கு யார் உதவி செய்வாங்க, தனிமையில நான் வடிக்கிற கண்ணீர் யாருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்களா? ஏசப்பாவுக்கு தெரியுங்க. உங்க மனவேதனைய அவரால் புரிந்து கொள்ள முடியுங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. அவருக்கு உங்க மேல அவ்வளவு அன்பு. அதனாலதான் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாத, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்னு சொல்றாரு. உங்க கண்ணீர் யாவையும் அவர் துடைப்பாருங்க. சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலமாய் தகப்பனே, என்னை யாரு புரிந்து கொள்வாங்க, எனக்கு யார் உதவி செய்வாங்க, நான் வடிக்கிற கண்ணீர் யாருக்கு தெரியும் என்று ஆண்டவரை சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக. அப்பா, நீங்க சொல்றீங்களே அப்பா, பயப்படாதீங்க, நான் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன்னு சொல்றீங்களே அப்பா, நீங்க உதவி செய்வேன்னு சொல்றீங்களே அப்பா, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படியே செய்வீங்கப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் யாவையும் கர்த்தர் நீர் துடைக்க போகிறீர் அப்பா. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.